அந்த பூர்வீக வீட்டில் எந்த மாதிரி வாரிசுகள் உருவாகி ஆண் வாரிசு பெண் வாரிசு உருவாகி அவங்க எப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு வாரிசுகளும் வந்து அடுத்து அவங்க கல்யாணம் பண்ணி போகும்போதும் அவங்க வீடு கட்டி போகும்போதும் இந்த பூர்வீக வீட்டுக்கும் இப்போ அவங்க சொந்த வீடு இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? வணக்கம், என் பேர் ஜம்புகேஸ்வரன், கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையம். இந்த வாஸ்துவில் வந்து எனக்கு 2015ஆம் ஆண்டிலிருந்து ரொம்ப ஆர்வம், அனுபவங்களையும் நான் ஒவ்வொரு வீடு பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ அனுபவங்கள் கிடச்சிது. இதில் 2020ஆம் ஆண்டு ரவி ரமணா ஐயாவை நான் வகுப்புக்கு சென்று நான் அவர்கிட்ட நான் வந்து கற்றுக்கிட்டேன். 3 வருடம் அவர்கிட்ட நான் வந்து தொடர்ந்து வகுப்புகளுக்கு சென்று அவ்வளோ விஷயங்களை ரொம்ப நுணுக்கமாக, துல்லியமாகவும் நுணுக்கமாகவும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இப்போ என்னோட நான் இப்போ ஐயா போன வருடம் இறந்துட்டார். அவரோட ஆசீர்வாதத்தோட நான் அந்த வீடியோ வந்து மக்களுக்கு நான் பதிவிடுறேன். நாங்கள் வாஸ்து பார்க்குறம்போது எங்களுடைய முறை எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பூர்வீக வீடு தான் ஃபஸ்ட்டு விதையே. அந்த பூர்வீக வீடு எப்படி இருக்குது, அந்த பூர்வீக வீட்டில் எந்த மாதிரி வாரிசுகள் உருவாகி ஆண் வாரிசு பெண் வாரிசு உருவாகி அவங்க எப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு வாரிசுகளும் வந்து அடுத்து அவங்க கல்யாணம் பண்ணி போகும்போதும் அவங்க வீடு கட்டி போகும்போதும் இந்த பூர்வீக வீட்டுக்கும் இப்போ அவங்க சொந்த வீடு இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம், என்னென்ன விஷயங்கள் இருக்கிறதுன்னு சொல்லி தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் இந்த பூர்வீக வீட்டில் இப்போ இந்த மேப் வந்து கிளியராக போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு எல்லாமே கிளியராக போட்டிருக்கேன் எல்லாமே. இந்த வடக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வடக்கு வந்து பார்த்திங்கன்னா கேம்பஸ் சைடில் நம்ம வைக்கும்போது 0 டிகிரி நம்ம வந்து வச்சு தான் வந்து வடக்கு திக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காந்த அலைக்கற்றைகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது கிழக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. இப்போ ஒரு பூர்வீக வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கிறது, அது முதல் குழந்தை வடக்கு திசை தான் பார்க்கணும். இரண்டாவது குழந்தை கிழக்கு, மூன்றாவது குழந்தை தெற்கு, நான்காவது குழந்தை மேற்கு. இப்போ இந்த முதல் வாரிசு பூர்வீக வீட்டில் பார்க்கும்போது இந்த வடக்கு திசையில் வந்து தவறான படிக்கட்டுகள், கழிவறைகள், செப்டி டேங்க் இந்த வடகிழக்கு பகுதியில் இருந்தால் அவர்களுக்கு அந்த ஆண் வாரிசுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இதே வடக்கு முதல் வாரிசு பெண்ணாக இருந்தால் அவருடைய கணவருக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இது ஏன் வந்து ஆண்களை மட்டும் இங்கே பாதிக்குதுன்னா, ஸோ இந்த வடக்கும் கிழக்கும் சேர்ந்த பகுதி வடகிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தலைப்பகுதி, ஒரு வாஸ்து புருஷனுடைய தலைப்பகுதி வந்து வடகிழக்கு பகுதியில் தான் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த தலைப்பகுதியில் பார்க்கும்போது இது வந்து ஆணுக்குரிய இடம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது தெற்கு மூன்றாவது வாரிசு. ஸோ இங்கேயும் தென்கிழக்கில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா பாதிப்புகள் வரும். இந்த தெற்கு பகுதியில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு உண்டான அவங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கோ அது மூன்றாவது வாரிசுக்கு நடக்கும். அடுத்து நான்காம் வாரிசு மேற்கு. மேற்கு பகுதியில் அப்படின்னா தவறான நுழைவாயில் இல்லை தவறான கழிவறைகள் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த பாதிப்புகள் இருக்குது. இது பூர்வீக வீட்டில் இருந்ததுன்னா இப்போ அவங்க கட்டியிருக்கிற வீட்லேயும் இதே பாதிப்பு அப்படியே கண்டினியூட்டி ஆகும், அப்படியே தொடரும். இது வந்து நாங்கள் அப்படி வாஸ்து பார்க்கும்போது புது வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது அங்கே கொஞ்சம் இது இருக்குது. ஆனால் அவங்க ஒவ்வொரு நாங்கள் ஒன்று கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த இப்போ ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இந்த தென்கிழக்கு பகுதியில் ஒரு செப்டி டேங்க் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த செப்டி டேங்க் போடும்போது பாதிப்புகள் கண்டிப்பாக அந்த ஒரு பெண்ணு, ஒரு வீட்டின் பெண்ணிற்கு நடக்குது. அதே வடமேற்கு மூலையிலும் அதே மாதிரி தப்பு நடந்ததுன்னா பாதிப்பு நடக்குது. இப்போ அதை வந்து நம்ம வாரிசு வகையை நம்ம பிரித்து பார்த்துட்டோம். வடக்கு முதல் வாரிசு, கிழக்கு இரண்டாம் வாரிசு, மூன்று வந்து தெற்கு மூன்றாம் வாரிசு, மேற்கு நாலாவது வாரிசு. அந்தந்த டைரக்ஷனுக்கு தகுந்த மாதிரி பாதிப்பு இருந்ததுன்னா அந்த வாரிசுக்கு பாதிப்பு வருது. ஒருவேளை அஞ்சாவது வாரிசு, அஞ்சாவது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா திருப்பி வடக்குக்கு வந்துருங்க. ஆறாவது குழந்தை கிழக்கு, ஏழாவது குழந்தை தெற்கு, எட்டாவது குழந்தைன்னா மேற்கு, இப்படியே ரொட்டேட் ஆகி வந்துட்டுருக்கும். ஒரு கேள்வி கேட்கலாம் நீங்கள், எப்படி எதனால் முதல் வடக்கு திசை சொல்கிறீங்க அப்படின்னு.